அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய விஷயங்கள் பயங்கரமாக அலச போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம், என்ன என்னுடைய ஆதகமாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, இப்படி கூட ஒரு நாடு நல்ல ஒரு அந்த உதவி செய்கிற எண்ணம் இருக்குது பற்றி, அதுதான் கடவுள். இப்போதைக்கு Ukraine உடைய கடவுள் யார் அப்படின்னா டென்மார்க் தாங்க. அந்த டென்மார்க்குடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு நீங்களே பாருங்கள். நம்ம Ravikumar RK சேனலில் கூட இதை பற்றி நான் சும்மா ஒரு வரியில் சொல்லியிருந்தேன். பட் இதில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் தெளிவாகவும் பேச போகிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோக்குள்ளே மெயினாக போக போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக அந்த Avdiivka பகுதி மீதி எல்லா பகுதியும் இழந்திருக்காங்கல்ல, இழந்ததுக்கப்புறம் என்ன நாடு நம்மளாம் சொல்லுங்கள், இந்த அளவுக்கு உதவி செய்யாமல் விட்டுட்டா ரொம்ப கஷ்டங்க. So not good dear friends. எங்கிட்ட இருக்கக்கூடிய, எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வெப்பன்ஸையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சும்மா தான் வச்சுருக்கிறங்க, பாதுகாப்புன்ற பேரில் ரொம்ப நாளாக அப்படியே தொடச்சி தொடச்சி டெய்லியும் வச்சுருக்கிறங்க. தூசு தான் எல்லாம் அடைஞ்சிட்ருக்கு, எடுத்துகிட்டு போய் நல்லா சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் Ukraine வந்து என்னப்பா நம்மளுக்கே ஷாக்கிங் தராங்களே ஆஹான்னு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, என்னை போல, அதாவது டென்மார்க்கை போல மற்ற நாடுகளும் உடனடியாக கொடுக்க வேண்டும்னு இருக்காங்க. ஸோ டென்மார்க் எந்த பகுதியில் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜெர்மனிக்கு மேலே இருக்குது வரைபடத்தில், ஸ்வீடனுக்கு பக்கத்தில் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் சேஃபாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஜெர்மனியும் ஸ்வீடனும் வந்து காப்பாற்றிடுவாங்க. சப்போஸ் ஏதாவது பிரச்சனை கடைசியில் ஜெர்மனி அங்கே போய் பிடிச்சிக்க போகிறாங்க, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்க. ஏன்னா எல்லா ஆயுதங்களையும் நீங்கள் கொடுக்குறங்கன்னு சொல்லிட்டீங்க. இது Ukraine தரப்பில் மிகப்பெரிய வரவேற்பு. இதை தான் நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறோம், போத் மற்ற எல்லா நாடுகிட்டையும் நாங்கள் கேட்குறோன்ற மாதிரி சொல்ல வந்தாங்க. சரி, எனக்குள்ள ஒரு தேடலும் இருந்தது, டென்மார்க்கில் அப்போ எவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது, எல்லாத்தையும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னாங்கன்னா என்ன ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னா ஓவரால் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு டோட்டல் மிலிட்ரி பர்சனல் இருக்காங்க. இப்போ அவங்க கையில் இருக்கக்கூடிய கன்னை கூட கொடுத்துட்டு சும்மா இனிமேல் குச்சி தான் வச்சுட்டு சுற்ற போகிறாங்களா என்னன்னு தெரியல. அதுவுமே எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இவங்க ட்ரைனிங் வச்சுருக்கிறது இல்லை ரோந்து பணியில் போகும்போது கன் வச்சுருப்பாங்கல்ல, அதுவுமே கொடுத்தாங்கன்னா இதுக்கப்புறம் குச்சி மற்ற மாதிரி ஏதாவது செதுக்கி வச்சுப்பாங்க கையில். அது ஒன்று. டிஃபென்ஸுக்கான பட்ஜெட்னா நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் இருக்குது. ஆனுவல் ஜிடிபி வந்து முப்பத் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பில்லியன் இருக்குது. டோட்டல் ஏர்கிராஃப்ட்டு நூற்றி பதினஞ்சு இருக்குது. நூற்றி பதினஞ்சில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ நூற்றி பதினஞ்சுமே கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல, ஏன்னா சும்மா தான் இருக்குன்ட்டாங்க. அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் இல்லை. டோட்டல் டேங்க் நாற்பத்தி நாலு டேங்க் இருக்குது. ஆர்ம்டு வெஹிக்கிள் நாலாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. ராக்கெட் ப்ரொஜெக்டர் வந்து ஜீரோ. டோட்டல் நேவி எழுபத்தி நாலு இருக்குது. டெஸ்ட்ராயர் க கப்பல் எத்தனை வச்சுருக்காங்கன்னா zero. Aircraft carrier zero. Submarine zero வச்சுருக்காங்க. நியூக்ளியர் வெப்பன் எதுவுமே இல்லை. எக்ஸ்டர்னல் மிலிட்ரி பேஸ் வேறு எந்த நாட்டிலையுமே இல்லை. ஸோ அவங்க பிரதானமாக கொடுக்குறது என்ன, இப்போ ஏர்கிராஃப்ட் ஒரு நூற்றி பதினஞ்சு, டோட்டல் டேங்க் ஒரு நாற்பத்தி நாலு இருக்குது. அப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் இந்த லிஸ்ட்டெல்லாம் பார்த்தோன்னே நான் கூட ரொம்ப அதிகமாக இருக்குன்னு போல் நினச்சிட்டேன். நாற்பத்தி நாலு டேங்க் வச்சுருக்காங்க, நூற்றி பதினஞ்சு ஏர்கிராஃப்ட் வச்சுருக்காங்க. மேபி அது ஏதாவது கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அது இல்லாமல் சேல்ஸ் மீதி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா வெடிமருந்துகள் மீதியெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இருந்தாலும் Ukraine தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, கொடுங்க, நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, இதுக்கப்புறம் எந்த அளவு உள்ளடி கொடுக்குறாங்களா இல்லையான்னு பாருங்கிற அளவுக்கு சவால் விட்டுருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இந்த மாதிரியான மனசு தான் சார் கடவுள், அவ்வளோதான். ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு மற்றவங்க வந்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க பற்றியா, அதுதான் கடவுள். பட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா சிறப்பு, சால சிறந்தது. மற்ற இன்னும் நிறைய தகவல்களை நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு லெட்டர் பேட் நியூஸை பார்த்துக்கோங்க. லெட்டர் பேட் நியூஸ் அப்படின்னா Water Transport Federation of India அறிவிப்பு யார் கொடுத்தது அப்படின்னா, ஒரு side president Kochi, general secretary யாருன்னா சென்னை, ரெண்டு பேஸ்டு. அப்போ இவங்க ரெண்டு பேர் தான் பிரதானமாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேர் வந்து நந்தகுமார், இன்னொருத்தர் பேர் வந்து நரேந்திர ராவ். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டோட்டலாக எங்கள் கண்ட்ரோலில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஒர்க்கர், பதினோரு மேஜர் போர்ட் இருக்குது ஓவரால் கண்ட்ரியில். நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு அனுப்புகிற வெப்பனைஸ் கார்கோ, அதாவது இந்தியாவிலேருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பப்படுகிற வெப்பனைஸ்டு கார்கோ எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை பாலஸ்தீனத்துக்கு அனுப்புறதா இருந்தாலும் சரி, நாங்கள் ஏற்றுமதியோ இல்லை இறக்குமதியோ செய்ய மாட்டோம் அப்படின்றத உறுதிப்பட சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா, Gaza வில் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்படுகிற சமயத்தில் நம்ம எலிகளாக போயிட்டு அங்கே உதவி செய்கிற மாதிரி ஆகிடும். அப்போ வார் கிரைமுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஆகிடும் இஸ்ரேலுக்கு நம்ம உதவி பண்ணோம் அப்படின்னா. ஸோ அந்த வார் கிரைமில் நாங்கள் கலந்துக்க விரும்பாததுனால எங்களுடைய உதவி இல்லை, இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவாதத்தை அப்படி லைட்டாக கொடுத்துட்டாங்க இந்த இடத்துல. சரி, இந்த ஆங்கிளில் நம்ம எப்படி பார்க்கலான்னா, இதை ஏன் பர்டிகுலராக திடீர்னு இப்போ ஒரு அறிவிப்பு இந்த இடத்துல சொல்லியிருக்குன்னா, ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பேசியிருந்தோம். நான் அவங்களோட உங்ககிட்ட ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். அதானி போர்ட் ஹைதராபாத்லேருந்து இருபது Hermes U A E unmanned aerial vehicle இஸ்ரேலுக்கு அவசர அவசரமாக அனுப்புகிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஓப்பன் பண்ணாங்க. இஸ்ரேலும் இந்தியாவும் கூட்டு முயற்சியில் தயாரிக்கிறாங்க. அப்படி தயாரிக்கும் போதே அது இஸ்ரேலுக்கு தான் கொடுக்கணுன்ற மாதிரி ஒப்பந்தமும் இருந்தது. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கறதையும் தாண்டி இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த போர்ட்டு சென்னைக்குள்ளே வந்தது அப்படின்னா நாங்கள் ஏற்றுமதி பண்ண மாட்டோம், இல்லை கேரளாக்குள்ளே வந்தது அப்படின்னா ஏற்றுமதி பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இதே மேஜர் ஆஃப் the board இவங்க லெவன் போர்ட்டுன்னு சொன்னாலும் இந்த ஒரு தகவலை மற்ற செய்தி நிறுவனங்கள் மூலியமாக, இல்லை மும்பை தான் அடுத்த மேஜரு, மும்பையிலேருந்து கேட்க கேட்டதுக்கு நான் அந்த மாதிரியான முடிவுகள் நாங்கள் எடுக்கல. இப்போதைக்கு இந்த மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுறது பிரதானமாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, அப்படி இல்லைன்னா கேரளா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நான் முழுமையான தகவல் கிடைக்கல, சுட சுட சொன்ன செய்திகள். வேறு ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா உங்களுக்கு நான் தகவல் அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் இதில் இன்னொரு ஆங்கிளில் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நேற்று இஸ்ரேலினுடைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் எங்களுக்கு இந்தியாவிலேருந்து எப்படி கூட்ஸ் வருது அப்படின்றத செய்தி நிறுவனத்துக்கு சொல்லியிருந்தாங்க. நான் அதையும் உங்ககிட்ட காட்டிடுறேன். நான் ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி கப்பல் போகும்போது சென்னையிலேருந்து டைரெக்டாக போகல, மும்பையிலேருந்து போகிறாங்க. மும்பையிலேருந்து போகும்போது டைரெக்டாக பேபிள் அண்ட் மேண்டப், அதாவது எமினியினுடைய redsea கடல் பகுதியாக வழியாக கடந்து போகிறாங்களா. ஆனால் இப்போ பா மாற்று வழி போகிறதுனால என்ன பண்ணுறாங்க, மும்பையிலேருந்து டைரெக்டாக இங்கே மேலே போயிட்டு Iran பக்கத்தில் இருக்குல்ல, இந்த போயிட்டு துபாய், துபாயிலேருந்து அபுதாபி, அபுதாபிலேருந்து அப்படியே யூஏஇக்கு வந்துட்டு அப்படியே சவுதி அரேபியாவுடைய ரியாத் தலைநகரை கடந்து ஜோர்டனுக்கு போயிட்டு ஜோர்டன்லேருந்து இஸ்ரேலுடைய ஹெய்பாவுக்கு போய் சேர்றாங்க. ஸோ இதனுடைய கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இப்போ வந்து பாதியை மாற்றிக்கிட்டாங்க. இந்த செய்தி என்னப்பா, இப்போ ரெண்டுத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னா சம்மந்தம் நிறையா இருக்கிறது. அப்போ சென்னை துறைமுகத்திலிருந்து ஏற்றுமதி பண்ண மாட்டாங்க, இல்லை இந்த துறைமுகத்திலேருந்து நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், இறக்கவும் மாட்டோம், ஏற்றுமதி பண்ண மாட்டோம் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேராக மும்பைக்கு கொண்டு போயிடுவாங்க. ஒன்று அப்படி ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இதனால் மேபி ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். சென்னை துறைமுகத்திலிருந்து மும்பை துறைமுகத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏற்றுமதி பண்ணாங்க. மேபி அடுத்த ஆப்ஷன் எடுத்துடுவாங்க. பட் இதை வந்து இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும்னா பொலிட்டிக்கல் ஆங்கிளில் கூட கரெக்டாக இந்த மாதிரி எலெக்ஷன் சமயத்தில் கரெக்டாக இப்போ எடுத்தோம் அப்படின்னா இந்த ஸ்டாண்ட் வந்து கிளியராக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் கூட இருக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும். பட் இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி இறக்குமதிகளை நாங்கள் பண்ண மாட்டோம், ஆயுதங்கள் மட்டும், மற்றதெல்லாம் ஓகே அப்படின்னு இருக்கிறாங்க. மற்ற உணவுகள் மீதியெல்லாம் கூட ஓகே, பட் ஆயுதங்களை பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே போல் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, இது மாதிரி எலெக்ஷன் வைக்கணும், அவருக்கு எதிரான போராட்டங்கள் பெரிய அளவுக்கு வலுத்திருக்கிறது. இந்த போராட்டங்களில் நிறைய பேர் அவர் பதவி விலகியே ஆகணும், எனக்கு தெரியாதுப்பா, இல்லைன்னா நான் வீட்டுக்கே போக மாட்டேன், நான் சோறே சாப்பிட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அந்த போராட்டத்துக்கான வீடியோ பதிவை கூட நான் காலைல Ravikumar ஆர்கே சேனலில் உங்ககிட்ட காட்டினேன், நீங்கள் கூட பார்த்தீங்க, கரெக்டு தானே? ஆமாம் தான், நான் கொசுவர்த்தி சூழல் எடுத்து சுற்றி பாருங்கள் தெரியும். இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், எலெக்ஷன் வைக்க முடியாது, எதுவும் வைக்க முடியாதுன்ட்டேன். ஆக்சுவலாக உங்ககிட்ட ஏன் சொல்கிறது போயிட்டு, இஸ்ரேலை பொறுத்த வரைக்குங்க இப்போ தாங்க ஏதோ ஓரளவுக்கு மெஜாரிட்டி வந்திருக்கு. அந்த மெஜாரிட்டி மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், Isreal நேரம் தவிடு சாப்பிட்டுப்பாங்க. ஏன் தெரியுமா? ஒரு கடந்த பத்து வருஷமாகவே இஸ்ரேலில் மெஜாரிட்டி இல்லாமல் மாற்றி மாற்றி ஆட்சி அமைத்து கரெக்டாக தான் கடந்த ஆறு இல்லை ஏழு வருஷத்தில் மட்டும் மூணு டைம் எலெக்ஷன் நடந்துருச்சு. ஆட்சி ஏறுறது, கவுக்கிறது, அப்புறம் திரும்பி எலெக்ஷன் கமிஷன் உள்ளே வருது, வேறு வழியே இல்லாமல் இன்னொரு ஆட்சி ஒருத்தர் தலைமையில் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கிறது, ஆட்சி கவுக்கிறது, திரும்பி எலெக்ஷன் நடக்கிறது. பெரிய ஒரு பெஜாராக இருந்தது. அந்த செலவே எங்களால் சமாளிக்க முடியல அப்படின்ட்டு இஸ்ரேலுடைய எலெக்ஷன் கமிஷனர் வந்து ரொம்ப வேதனைப்பட்டார். ஏப்பா கொஞ்சம் தெளிவாக யாராவது ஒரு பக்கம் ஓட்டு போட்டு போங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டார். ஃபைனலாக இந்த எலெக்ஷனில் தான், அதாவது கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடைத்த மெஜாரிட்டி இப்போ ஃபைனல் இப்போ தான் கிடைச்சிருக்கு. மேபி இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டு தான்.
அதனால் இதுவே இதுக்கு முன்னாடி மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் ஆட்சி கலண்டு போய் டபரா கலண்டுட்டு இருக்கும், மாடு தவிடு சாப்பிடுன்னு சொல்லுவாங்களா, அந்த ஆங்கிளில் நான் சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டுருப்பாங்க. பட் இந்த தடவை கொஞ்சம் கிளியர் மெஜாரிட்டியாக இருக்கிறனால தப்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா மேஜர் ஆஃப் the people இந்த வாரை கைவிடணும் அப்படின்ற இன்டென்ஷனில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த வார் பிடிக்கல, நீங்கள் இந்த தாக்குதல் நடத்துறது பிடிக்கல, கைதிகளை விட்டுட்டு போதும், நீங்கள் இதுவரையும் நடத்திய தாக்குதல் போதும், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறன்ற மாதிரி எண்ணம் தான் கிளியராக இருக்குது. ஸோ மக்களோட எண்ணம் அப்படின்னா அமெரிக்கானுடைய எண்ணம் கூட அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா நடந்துக்கிற விஷயமும் அமெரிக்கா விடுகிற அறிக்கைகளும் எல்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. அல்ஜீரியா இருக்காங்கல்ல, அல்ஜீரியா என்ன பண்ணிட்டாங்க, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி உடனடியாக Isreal தாக்குதலை நிறுத்திவிட்டு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டும், இது உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று உலக நாடுகளுக்கு ஒரு அறிக்கை கொண்டு வர வேண்டும் என்று தன தீர்மானத்தில் வைக்கிறார்கள். தீர்மானத்தை மொத நாடு ஓடி வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்தது யார் தெரியுமா? அமெரிக்கா. இந்த அமெரிக்கா தான் நேற்று வரைக்கும் கூட என்ன சொன்னாங்கன்னா, மனிதாபிமான அடிப்படையில் நடத்தலைன்னா நாங்கள் வந்து இப்படி தான் Isreal கொடுக்குற ஆதரவு நிறுத்திடுவோம், அதை நிறுத்திடுவோம் சொல்லி மிரட்டினாங்கல்ல, அதே அமெரிக்கா தான். என்னன்னா இப்போதைக்கு பத்திரிகைகளுக்கு கொஞ்சம் தீனி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இஸ்ரேலை செம்மையாக திட்டிட்டோம், நெதன்யாகுவை திட்டிட்டோம், அவங்கள இப்படி பண்ணிட்டோம்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் தனது முடிவில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இஸ்ரேலுக்கு இன்னும் ஒரு கவலைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜோ ஈராக் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக Iran உடைய அதிநவீன ஆன்டி ஏர் டிஃ டிஃபென்ஸ் சிஸ்டம் அவசர அவசரமாக லெபனானுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. லெபனானுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஏன்னா சமீபத்திய நிகழ்வுகள் லெபனானுக்கு இஸ்ரேலுக்கான வார் வந்து கண்டிப்பாக பெரிய அளவுக்கு நடக்க போகிறது. லெபனான் சப்போஸ் இன்னும் கொஞ்சம் வாரில் ரொம்ப அதிதீவிரமாக நுழையும் பட்சத்தில் Isreal நடத்தப்படுகிற தாக்குதலும் முறியடிப்பதற்காக ஆன்டிஆர் டிஃபென்ஸை கொண்டு போயிட்டு வான்வெளியிலே முறியடிப்பதற்கான நிகழ்வுகளை Iran மிகப்பெரிய அளவுக்கான முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுக்கான புகைப்படத்தை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ டயரிசோரு தாண்டி அதே சமயத்தில் ஜோர்டனுக்கு மேலே சிரியாவையும் பாதுகாப்பதற்கான முழு பிளானில் இருக்காங்க. ஸோ இந்த பிளான் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொட்டன்ஷியல் பார்டர் டெப்ளாய்டு, அதாவது ஏ டூ ஏடி சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ டூ ஏடி சிஸ்டம் அப்படின்னா ஓவராலாக ஆன்டி ராக்கெட் மூலியமாக தடுத்துருவன்றது மாதிரி சொல்கிறாங்க. சரி, இஸ்ரேலுக்குள்ளே நடத்தப்படுகிற நிகழ்வுகளில் நசர் ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு போனாலும் இன்னும் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்காங்க. நான் அவங்களுக்கான ரிசல்ட் ஏதாவது கிடைச்சிதானா கிடைக்கலன்னு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுடைய மீடியாவில் என்ன சொன்னாங்கன்னா, வாட்டர் பாட்டில் கொடுக்குறங்க, ஒரு சில உதவிகள் செய்கிறன்ற மாதிரியான வீடியோ பதிவுகள் நிறைய வந்திருக்கிறது. அதை நான் ஒரு சில காரணங்களாலாம் போட முடியல. பட் ஆனால் இந்த தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க, எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம், தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டோம், இப்போ அட் ப்ரெசன்ட் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு இருக்காங்க. கத்தாரினுடைய prime minister Sheikh Mohammed bin Abdul Rahman bin Zayed Al Thani அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Gaza வில் வார் நிறுத்துவதற்கு இது இவர் எப்படி ஷார்ட்டாக கூப்பிடுவாங்க, திடீர்னு இவர் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துட்றாரு கத்தானுடைய பிரைம் மினிஸ்டர், யா என்ன பண்ணுங்களே தெரியாது, எனக்கு முழு நேமை தான் கூப்பிட்டாகணும்னா எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியல, அவங்க வீட்லேயும் எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியல, கொஞ்சம் கஷ்ட காலம் தான். தயவு செய்து பேர் கொஞ்சம் சின்னதாக வைங்க. என்ன மாதிரியான நியூஸ் வாசிப்பாளர்கள்லாம் எவ்வளோ ரிஸ்க்கு தெரியுங்களா, பார்க்காம சொல்லவே முடியாது. ஒவ்வொரு டைமும் குமிஞ்சு மனப்பாடம் பண்ணி சொல்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா. சரி வாங்க, நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு போயிடலாம். Gaza வுக்குள்ளார என்னென்னா, அந்த வர வர அந்த அமெரிக்கான ஒப்பந்தம் ஏற்படுமானா ஏற்படாதுன்னுட்டாங்க. ரொம்ப கஷ்டம், அது என் கண்ணுக்குள்ளே தெரியுதுன்னு இருக்காங்க. பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் இந்த போர் நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் கிடையாது. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் உங்ககிட்ட கேட்கவும் மாட்டோம், அவங்க ஏதாவது ரெக்வஸ்ட் வைக்கிறேன்னா வைக்கட்டும், மற்றபடி இந்த பின்னாடி வர்றது, முழுசாக வந்து வெளியேறது, அந்த மாதிரி எந்த கோரிக்கையும் என் காது கேட்காது, இப்படி அடைச்சிக்கிட்டு பஞ்சு வச்சு அடைச்சிக்கிட்டு நீங்கள் போங்க, நாங்கள் முடிச்சுக்கிறோன்ற மாதிரி அந்த இன்டென்ஷனில் சொல்ல வர்றாரு. என்ன நிறைய பேர் நினச்சிக்கிறாங்கன்னா என்னுடைய சொந்த டைலாக் நான் தான் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க, அதனாலேயும் அப்படி அங்கேன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. சரி ஓகே, கொஞ்சம் வருத்தமான செய்தி என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் இதுவரை இன்று ஒரு நாள் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஏழு பேர் இறந்து போனதாக பாலஸ்தீனத்தில், அதாவது குறிப்பாக Gaza வில் இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அல்ஜசீரா வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஆல்மோஸ்ட் இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பேர், இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் இருந்தது அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரம் இழப்புகள் அப்படின்றது எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க ஹமாஸ் தரப்புலையும். ஸோ கடுமையான தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றதுல உறுதிப்படுத்த சொல்ல முடியும். நம்ம பிரேசிலுடைய பிரசிடென்ட் லூலா டா சில்வா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜியூஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். ஒன்று, ஹிட்லர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ ஜெர்மனியில், அதை இப்போ வந்து பாலஸ்தீன மக்கள் மீது பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒருபொழுதும் ஏற்றுக்க முடியாது. உலகம் இதுவரை கண்டிராத, அதாவது நம்ம ஜென்ரேஷனில் ஏன்னா இப்போ நான் கூட இந்த மாதிரி இந்த மாதிரி தாக்க இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஜென்ரேஷனில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரியான தாக்குதல்கள், இந்த மாதிரியான இழப்புகளை இதுக்கு முன்னாடி நம்ம வேர்ல்டு வார் டூவில் கேள்விப்பட்டிருப்போம், அதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். மற்றபடி தாக்குதல் நடத்துவாங்க, இல்லைன்னா இல்லை. பாலஸ்தீனத்தில் கூட ஆப்கானிஸ்தானில் கூட நடந்தது. ஆனால் அதை விட மிக கொடூரமான அளவுக்கான கம்பேரிசன் இங்கே கொண்டு வராரு அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நம்ம நினைவுபடுத்த விரும்புகிறோம். நம்ம இப்போ நம்ம நேரம் எங்கே தெரியுமா போகிறோம், Ukraine கிட்ட போயிடலாம். செம்ம தகவல், சூப்பரான தகவல் இன்றைக்கி நம்மளுக்கு. சு உங்களுக்கு அப்படியே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் இன்றைக்கி. முதல் தகவல் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. பிரசிடென்ட் ஆஃப் செக் ரிபப்ளிக், ஏன்னா நேற்று காலை இன்னைக்கு காலையிலே நெதர்லாண்டு கூட ஒன்று சொல்லிட்டாங்க. நெதர்லாண்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட என்ன சொல்லிட்டாருன்னா, எவ்வளோ நாளும் எங்கள் எங்களால் வந்து ஒரு மூன்றரை லட்சத்துலேருந்து ஒரு ஏழு லட்சம் அளவுக்கான அமுனிஷன் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் எங்களுக்கு ஃபண்டு இல்லை, அதுதான் பிரச்சனை. ஃபண்டு மட்டும் இருந்ததுன்னா எவ்வளோ நாளும் அனுப்பிடுவோன்னு சொன்னாங்கல்ல. அப்படி அந்த டைலாக் அவர் கேட்டுக்கிட்டாரா தெரியல. செக் ரிபப்ளிக்கினுடைய பிரசிடென்ட் பெட்டர் பாவல் அவர்கள் பெட்டர் பாவல் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் நான் வந்து இப்போ ஆயுதம் இல்லை, குண்டுகள் இல்லை அப்படின்னு Ukraine பெருசாக சொல்கிறாங்க. Avdiivka பகுதி இழந்துட்டேன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு சவால் கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா இல்லையா? எட்டு லட்சம் செல்ஸு உட்காந்த இடத்துல என்னால் எட்டு லட்சம் செல்ஸு, நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆர்டிலரி ஷெல்ஸ், அதாவது கேலிபர் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதுக்கான செல்ஸு, ஒரு three hundred thousand shells of calibre one twenty two, இது எல்லாமே என்னால் உட்காந்த இடத்துல கொண்டு வர முடியும். ஆனால் பணம் இல்லை. பணம் மட்டும் என்கிட்ட கொடுங்க, நீங்கள் எப்படி கொண்டு வரணும்னு மட்டும் பாருங்கன்னு இருக்கிறாங்க. நான் கூட ஃபஸ்ட்டு கேட்ட டைலாக்னு அட்டே எங்கள் அப்பா கொண்டு போய் சேர்த்துடுவார் போல அப்படின்னு நினச்சேன். இப்போ அவர் அதை தான்ப்பா ஜெலன்ஸ்கியும் கேட்குறாரு. ஜெலன்ஸ்கி வந்து ஆயுதங்கள் இல்லை, மருந்து பணம் கொடுத்தா தான் வாங்க முடியுன்ற அளவுக்கு தான் கேட்டாங்க. சரி, அதோடு விட்டாருன்னா இன்னொரு டைலாக்கு சொல்லிட்டாரு, கவலைப்படாத நண்பா, உங்களுக்கு நிறைய இது எல்லாமே முனிஷ் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் நடந்தது. அந்த முனிஷ் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் ஜெர்மன் நடக்குது இல்லையா, அங்கே நான் சொல்கிறேன் நான். அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் ஜாயின்ட் ப்ரொடக்ஷன் பண்ணலாம், ஜாயின்ட் ப்ரொடக்ஷனில் எங்கள் கம்பெனிக்காரங்களாம் சொல்லியிருக்கிறேன், பேச்சுவார்த்தை நடத்தி ஓரளவுக்கு நாங்கள் கம்பெனியை தொடங்குறோம், கவலைப்படான்னு இருக்காங்க. ஒரு வழியாக இன்வெஸ்ட்மெண்ட்டு கொண்டு வந்துட்டாங்க, பரவாயில்ல, ஏதோ ஒன்று அவங்களுடைய வியாபாரத்தை களை கட்டிகிட்டு இருக்காங்க, நடக்கட்டும். அமெரிக்கா களை கட்டிகிட்டு இருந்தாங்க, யூகே வந்து அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிட்டாங்க, மீதி ஃப்ரான்ஸுமே போட்டிருக்காங்க. ஃப்ரான்ஸும் ஜெர்மனி சாதாரண ஆள் கிடையாது. அவங்கள பற்றி நான் இப்போ நான் சொல்கிறேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஸோ இதெல்லாம் இன்னொரு விஷயம், நல்ல ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, நான்சி பெலோசி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சிருந்தார் அந்த முனிஷ் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில். ஏன் அப்படின்னா பெரிய அளவுக்கான ஒரு சப்போர்ட் எங்களுக்கு பண்ணாங்க, அதை எங்களால் மறக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொன்னாங்க. இந்த தகவலையும் தாண்டி இன்னொரு விஷயம், ஏன் அவங்க நான்சி பெலோசி இந்த அளவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்கன்னா, நான்சி பெலோசி வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, Russia ன்னா பிரச்சனையே இல்லைங்க, போகிறாங்க கிராமத்தில், இப்போ வாங்கப்பா காசு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம் வாங்கன்னா அவங்க பாட்டு வராங்க, என்னன்னே தெரியாது, கன்று கொடுத்து அனுப்புகிறாங்க, வந்து சுடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லைங்க Ukraine லாம், மக்களை போய் தெருவில் பார்க்கணும், பிடிக்கணும், அவங்கள கொண்டு வந்து கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து சேர்த்தணும், இதெல்லாம் பெரிய ரிஸ்க்கு. ஆனால் Russia பக்கம் அப்படிலாம் கிடையாது, போகிறாங்க கிராமத்தில் போய் மைக்கை பிடிச்சி சத்தம் போடுறாங்க, வந்து சே இது இப்படியே தான் சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ இந்த அளவு கம்பேரிசன் பண்ணும்போது அவங்களே சொல்கிறாங்க, அப்போ தெருவில் போகிற ஆள்லாம் பிடிச்சி பிடிச்சி போட்டு கொண்டு போய் முன்களத்தில் நிறுத்தினா முடிச்சிடுறாங்கன்னு இருக்காங்க. ஆனால் கிராமத்துலேருந்து வர ஆள் இப்படி எடுத்து சொல்கிறாங்கன்னா வின் பண்ணிடுறாங்கன்ற மாதிரி சொல்ல வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நான்சி பெலோசி அவர்கள் யாருன்னு தெரியல உங்களுக்கு, taiwan இல் போயிட்டு இறங்கிட்டு பெரிய ஒரு கலகத்தை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அவங்க தான் அவங்க இந்த டைலாக்கை சொல்லிட்டாங்க. ஸோ இதற்காக Ukraine நன்றி தெரிவிச்சிருக்கிறது, கடுமையான அளவுக்கு சப்போர்ட் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை நச்சுன்னு கேட்டார், ஒட்டுமொத்த அரங்கமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன் நீங்கள் எல்லாரும் என்னை பார்த்து வார் நிறுத்தணும் வார்த்தணும் வாரை வந்து நிறுத்தணும்னு சொல்கிறீங்க, அதே வார்த்தையை நீங்கள் புடின்னு கிட்ட கேளுங்களேன், அதை கேட்க மாட்டேங்க, எங்கன்னு மட்டும் கேளுங்க, என்னால் முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கமலா ஹாரிஸ் அவர்களும் வந்து பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காங்க, கவலைப்படாதீங்க, Ukraine ஐ காப்பாற்ற வேண்டியது என்னுடைய முழு பொறுப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முழு பொறுப்பு எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை வந்து ஜெலன்ஸ்கி அப்படியே லைட்டாக மாட்டிக்கிட்டார். பேட்டி கொடுக்கும்போது ஃபண்டிங்கை தடுக்கிறாங்க அமெரிக்காவில் அப்படின்னு கொடுத்தோடனே யார் தடுக்கிறாங்க, ரிபப்ளிக்கன் தடுக்கிறாங்களா டெமோக்ராட்டிக் தடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோடனே அவரால் ரிபப்ளிக்கன் சொல்ல முடியல. ஏன்னா ரிபப்ளிக்கன் சொல்லி வெளிப்படையாக அவங்கள மீது பழி சுமத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா நாளைக்கு அவங்க ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்கன்னா நம்ம எப்படா ஃபண்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு டிவி லைவில் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் என்னால் பேச முடியாது, ஆனால் ஃபண்டிங் தடுக்கிறாங்கன்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் இல்லை நீங்கள் சொல்லுங்கள் பரவாயில்ல அப்படின்னு கேட்டோடனே இல்லை இப்படி அப்படி இப்படி இப்படி தான் இருந்தார். அதுக்கான பதில் வரல, டிவி லைவில் இருக்குது, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க ஒரு மாதிரி அழுத்தி கேட்டாங்க அவர்கிட்ட, ஆனால் வந்து சொல்லாமல் வந்துட்டார். சரி, இதே மாதிரி ஒரு டைலாக் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட வந்து கேட்டாங்க. என்னென்னா மூன்று பேர், அந்த பக்கம் வந்து ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பர்போக், சென்ட்ரலில் வந்து ஆண்டனி அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள், இந்த லாஸ்ட்டில் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். ஃபஸ்ட்டு ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் அமெரிக்காக்கிட்டேயும் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறீங்க, இறக்குமதி ஏற்றுமதி செய்கிறீங்க, ஆனால் Russia இறக்குமதி ஏற்றுமதி வச்சுக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஆனால் மற்ற இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கிடையாது, ஏதோ ஒன் சைடாக தாங்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படிங்க ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கிறீங்க, எப்படி இந்த மாதிரி அஃபேர்ஸ் இருக்கிறது தப்பா, அதாவது எங்கள் ரெண்டு நாட்டுக்கிட்டையும் அன்பாக இருக்கிறது லவ் பண்ணுறது தப்பா அப்படின்னா இந்த ஆங்கிளில் கரெக்டாக ஒன் பாயிண்ட் டூவில் முடிச்சா ஒன்றே ஒன்று லவ் பண்ணுறோம் அவ்வளோதான்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சார் பற்றியா. இந்த ஆங்கிள் வந்து பெரிய லெவலில் பேசு பொருளாக இருந்தது, பரவாயில்ல நல்லா தான் சொல்லியிருக்கு. அந்த இடத்துல ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வாய் விட்டு சிரிச்சிட்டார். ஏன்னா India மட்டும் தான் ரெண்டு நாடுகிட்டையும் வாங்கிட்டு இருக்காங்க, மற்ற நாடுகள் வந்து அவ்வளோ வாங்கலை, ஒன் சைடு ஸ்டேட்மெண்ட் தாங்கிறாங்க. என்னென்னா தடைன்னு சொல்லிட்டு மறைமுகமாக வாங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இவங்க தடை இல்லைன்னு சொல்லிட்டு நேரடியாக வாங்குறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம் இப்போ. ஆனால் இதே நேட்டோ நாடுகளை எதிர்த்து முனிச் கான்ஃபரன்ஸில் பெரிய ஒரு போராட்டம்லாம் நடந்தது. அந்த போராட்டம் நேட்டோ நாடுகளை இழுத்து மூடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வீடியோ நெரு கிட்டத்தட்ட நெருக்கத்துக்கு போயிட்டோம். நம்ம பிரான்ஸ் என்ன பெரிய இது பண்ணிட்டாங்க, ஜெர்மனி என்ன பெருசாக பண்ணிட்டாங்கன்னா, பிரான்ஸ் வந்து நேற்று கூட உங்களுடைய வான் பாதுகாப்பை நாங்கள் பாதுகாப்பதற்காக ஒரு ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ஒரு மூணு பில்லியன் அளவுக்கு நாங்கள் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்கோன்னு சொன்னாங்க இல்லையா. அதை இன்றைக்கி பிரான்ஸ் வந்து விளக்கமும் கொடுத்துட்டாங்க. அதாவது நாங்கள் புதுசாக ஆயுதங்கள் தயாரிக்கிறோங்க, இந்த பிரான்ஸ் டிஃபென்ஸ் இன்னோவேஷன் ஏஜென்சி வந்து சொல்லிட்டாங்க. நெக்ஸ்டர் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஆயுதம் கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவில் ஒரு மூணு மணி நேரம் பாதுகாக்கும். அது இந்த மாதிரி எபிலிட்டி உள்ள ஆயுதங்களை Ukraine உக்கு கொடுத்து நாங்கள் செக் பண்ண போகிறோம், இதுதான் எங்களுக்கான நியூ அக்ரிமெண்ட் அப்படின்னு இருக்காங்க. அதாவது டெஸ்டிங், இவங்க டெஸ்டிங்காக ஆயிரக்கணக்கான மக்கள் இழந்திருக்கிறாங்க. அதை டெஸ்டிங்குன்ட்டு நீங்கள் பெருமையாக சொல்கிறீங்க பற்றியா, அதை Ukraine பெருமையாக தனது வலைதளத்தில் ஆஹா எங்களை வான் பாதுகாப்பை பாதுகாக்கிறதுக்காக பிரான்ஸ் ஓடி வந்து எங்களை ஆயுதங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க பற்றியா. அதுதான். ஏன்னா மற்ற நாடுகள் டெஸ்டிங்னா வெறுமனே ஒரு டார்கெட் வச்சு இங்கேருந்து நம்ம எடுப்பாங்க, அதை கூட நம்ம பெருசாக நம்ம பார்க்கறல. ஆனால் வெஸ்டர்ன் நாடுகளுக்கு ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னா Ukraine கிடைத்திருக்கிறது. Ukraine ஐ வைத்து மனித உயிர்களை வைத்து அங்கே டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பெருமையாக நினைக்கிறாங்க Ukraine. அதுதான் இங்கே மிகப்பெரிய சோகத்துக்குரிய விஷயம். சரி, அதை விட்டுட்டு என்னப்பா இவங்களாவது ரெண்டு பில்லியன், ஆனால் அங்கே ஜெர்மனி ரொம்ப வறுமையில் இருக்கிறதே அவங்களாம் ஏழு பில்லியன் எட்டு பில்லியன் சொல்கிறாங்களே, அது எப்படிப்பானா அதையும் சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க, ஜெர்மனி வந்து ஒரு நாற்பத்தி எட்டு பேட் யூஎம்ஜிஏபிசி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதனுடைய ப்ரைஸ் கொட்டேஷன் இருக்குல்ல, அதனுடைய ப்ரைஸ் கொட்டேஷன் வந்து இங்கே நார்மலாக இருக்கிறத விட ஆறு லட்சத்துலேருந்து ஆறு கோடி யூரோஸ் வரைக்குமே போடுறாங்க. ட்ரிபிள் ட ட்ரபுளில் இன்னும் கொஞ்சம் நாலு மடங்கு அளவுக்கு ரேட்டை கூட்டி காட்டுறாங்க. இப்போ இவங்கக்கிட்ட எப்படி சொல்கிறது இது? இப்போ நம்மக்கிட்ட காசு கணக்காட்டணுன்னா இப்போ மளிகை சாமான் வாங்கிட்டாங்கன்னா பத்து ரூபாய் பிஸ்கெட்டை நூறுரூபான்னு எழுதி கொடுக்குறது, ஆயிரம் ரூபான்னு கொடுத்து கணக்கு மட்டும் காட்டினா சரி. அந்த மாதிரி ஏழு பில்லியன் கொடுத்துட்டோம். இப்போது ஒரு நாலஞ்சு அதுவும் இந்த ட்ரக்கு நீங்கள் பார்க்குறீங்கல்ல சைடு இமேஜில், இந்த ட்ரக்கு எதுக்கு யூஸ் ஆக போகுது? இப்போ களத்தில் போயிட்டுங்க அங்கே சுடு சுடுன்னு சுட்டுட்டு இருக்காங்க. இருக்கிற டயர் பஞ்சர் ஆச்சுன்னா இது முடிஞ்சு போச்சு. இது இது களத்தில் போய் இது போய் என்ன செய்ய போகுது? இதை கொடுத்தல இது மாதிரிலாம் கணக்கு காட்டினீங்கன்னா ஜெர்மனி நானே ரொம்ப கோவம் ஆயிடுவேன். நீங்கள் ரொம்ப பெருமையாக அங்கே சொல்லிட்டு இது மாதிரி நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா ஜெலன்ஸ்கி ஏமாந்துக்குவார். ஆனால் நான் ஏமாற மாட்டேன், எல்லாத்துக்கிட்டும் சொல்லிடுவேன். Be careful. நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்களா, அது போதும் எனக்கு. ஹங்கேரி பெரிய அளவுக்கு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நேட்டோ இந்த மந்த் எண்டுக்குள்ளே எப்படின்னு முடிச்சு கொடுத்துட்றேன், சேர்ற மாதிரின்னு இருக்காங்க. ஆனால் ஸ்வீடன் ஸ்வீடன் சொல்கிறேங்க, ஸ்வீடன் இணையிறதுக்கு ஹங்கேரியில். ஆனால் ஸ்வீடன் சும்மா இருக்க மாட்டேன்றாங்க. இன்று கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு லேடி மைக்கில் பிடிச்சிக்கிட்டு பெரிய அளவுக்கு சொல்லிட்டு நாங்கள் வந்து இஸ்லாம் இல்லாத தேசத்தை உருவாக்கணும் ஸ்வீடனில் அப்படின்னு சொல்லிட்டு புனித நூலான குரானை வந்து அவங்க பாட்டு கொளுத்தி சுற்றி எரிக்கிறாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷனோட. இதுக்கு தான் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னங்க இது, நாங்கள் இது மாதிரிலாம் பண்ண மாட்டோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க, அதனால தான் நாங்கள் நேட்டோ கூட இணையத்துக்கு ஒத்துக்கிட்டு திரும்பி இப்படி பண்ணாங்கன்னா என்ன அர்த்தன்ற மாதிரி திரும்பி பழசை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் ரெண்டு மூணு விஷயங்களை முடிச்சிடலாம். அமெரிக்காவில் மைக்ரன்ஸ் பெரிய அளவுக்கு உள்ளே போயிட்டுருக்காங்க இல்லையா, அந்த மைக்ரன்ஸ் கிட்ட திடீர்னு ஒரு பேட்டியில் எடுக்கிறாங்க. அந்த பேட்டி எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. நான் என்ன நடந்ததுன்னு சொல்கிற மாதிரிங்க, அவங்க ஆறு மாதமாக இங்கே இருக்காங்களாம், எல்லாமே ஃப்ரீங்க, எங்களுக்கு ஸ்டே பண்ணுறது ஃப்ரீ, மீல்ஸ் மூணு வேளை கொடுத்துட்றாங்க, எங்கேயும் ஒர்க் பண்ண தேவையில்ல. அது இல்லாமல் அவங்களுக்கு மெடிக்கல் கார்டு மாதிரியும் கொடுத்துட்றாங்களாம். மெடிக்கல் கார்டுனா ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட அந்த கார்டு ஸ்வைப் பண்ணிட்டு மெடிக்கலாகவும் யூஸ் பண்ணிக்கலாமா. ஸோ நீங்கள் ஏதாவது வேலைக்கு போக விரும்புறீங்களான்னா நாங்கள் ஏன் போகணும், எல்லாமே கிடைச்சதில்ல ஃப்ரீயா அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை மாதமாக இருக்கிறீங்க? ஆறு மாதமாக இருக்கிறீங்க. அதாவது ஒரு வெக்கேஷன் டூர் அந்த மாதிரி. இது எனக்கு இப்போ தான் புரியுதுங்க ஏன் நிறைய அகதிகள் அமெரிக்காவிலையோ இல்லை மற்ற நிறைய வளர்ந்த நாடுகளுக்குள்ளே போகணும்னு தோணுதுன்னா இந்த மாதிரி சோஃபாஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் மேபி கொடுத்துட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
நினச்சி பாருங்களேன், இங்கே ஒரு இந்த வாழ்க்கை தானே எல்லாத்துக்கும் தேவை. மூணு வேளை சாப்பாடு கொடுத்து, அதுவும் அந்த அம்மா சொல்கிறது டெய்லி க்ளீன் பண்ணிடுறாங்களாம் அவங்க இடத்தெல்லாம். க்ளீனிங்குன்னு ஒரு ஆள் தான் அப்படியே ரொம்ப ஹைஜெனிக்காக மெயின்டைன் பண்ணுறாங்களாம். ஒரு சின்ன நோய் பரவல் கூட இல்லாத அளவுக்கு ரொம்ப க்ளீனாக பார்த்துக்கிறாங்க. ஐ ஹாப்பி அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த தகவல்லாம் வெளியே இருக்கிற அகதிகள்லாம் பார்க்கும்போது எப்பா எப்படியாவது அடித்து பிடிச்சி கொண்டு போய் சேர்ந்துட்டோம்னா நம்ம பாட்டு இப்படி காலத்தை ஓட்டிட்டு போய்க்கலாமான்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? சரி, அப்போ தான் நினச்சேன் நான். இந்த பேட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு சில காரணங்கள் புரிஞ்சுது. ஓ இப்படி தான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அதை தாண்டி அதாவது யூரோப் யூனியனில் இப்போ பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு மேலே அடுத்து ஒரு முப்பது நாளுக்கு விவசாயிகளோட போராட்டம் கடுமையான அளவுக்கு சொல்லியிருக்காங்க. Germany, Belgium, Netherlands, France, Poland எல்லாமே Ukraine லேருந்து வரக்கூடிய பார்டரை மிகப்பெரிய அளவுக்கு பிளாக் பண்ணிவிட்டு எங்களோட எங்களுக்கு அவங்களுக்கான ஆயுதங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்திகளோட முடிச்சிடலாம். எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் இருக்குல்ல, ஜூன் மாதம் Ukraine உக்கு இறங்குது களத்தில். என்ன ஆக போகுது தெரியல. ஜூன் மாதத்துக்கு மேலே Russia கம்முன்னு பிடிச்ச பகுதியெல்லாம் Ukraine கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம கிளம்புறது தான் பெட்ரு. எஃப் சிக்ஸ்டீன் வருது, நடக்கிறத பார்த்துக்கலாம் நம்ம. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.